வணக்கம் எல்லோருக்கும். இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு கவிதையோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்றைக்கி என்ன தலைப்பு அப்படின்னா, ஏசிய வார்த்தை நிஜமானது. அருமையான தலைப்போடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாங்க கவிதைக்குள் போகலாம். வார்த்தைகள் என்றுமே சில நேரங்களில் அன்பாகவும் சில நேரங்களில் அம்பாகவும் பாயும், நெஞ்சில் துளையிட்டு தைத்து விட்டு போகும். வார்த்தைகள் என்றுமே சில நேரங்களில் அன்பாகவும் சில நேரங்களில் அம்பாகவும் பாயும், நெஞ்சில் துளையிட்டு தைத்து விட்டு போகும். ஒவ்வொரு வார்த்தையிலும் ஓராயிரம் அர்த்தங்கள் உண்டு. ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் ஓராயிரம் ரத்தங்களும் உண்டு. அர்த்தமற்ற வாழ்க்கையில் ரத்தங்கள் மட்டுமே கூடுதலாய். ஒவ்வொரு வார்த்தையிலும் ஓராயிரம் அர்த்தங்களும் உண்டு. ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் ஓராயிரம் ரத்தங்களும் உண்டு. அர்த்தமற்ற வாழ்க்கையில் ரத்தங்கள் மட்டும் கூடுதலாய். நொடிக்கு நொடி குத்தி காட்டிய சொல்லுக்குள்ளே வார்த்தைகளும் நா எழும்ப முடியாமல் தழுதழுத்தது. அழுவதை கூட வெளியில் சொல்ல வார்த்தை தேடியது. கிடைக்க மறுத்த வார்த்தைகள் என எடைக்கு கூட பஞ்சமாகி போனது. நொடிக்கு நொடி குத்தி காட்டிய சொல்லுக்குள்ளே வார்த்தைகளும் நா எழும்ப முடியாமல் தழுதழுத்தது. அழுவதை கூட வெளியில் சொல்ல வார்த்தை தேடியது. கிடைக்க மறுத்த வார்த்தைகள் எடைக்கு கூட பஞ்சமாகி போனது. நயவஞ்சக வார்த்தைகள் நாவோடு பிணைந்தது, என் வாழ்வோடு இணைந்தது, என் சாவோடு போராட வைக்கிறது. திட்டி திட்டி பேசிய நாவுக்குள்ளே நாகம் வந்து பூந்ததோ பாம்பு நாக்கென்று என்றால் சொன்னது பலிக்கும் என்பார்கள். பலித்துதான் போனது என் வாழ்க்கையை வலித்துதான் நோகுது. நயவஞ்சக வார்த்தைகள் நாவோடு பிணைந்து என் வாழ்வோடு இணைந்து என் சாவோடு போராட வைக்கிறது. திட்டி திட்டி பேசிய நாவுக்குள்ளே நாகம் வந்து பூந்ததோ பாம்பு நாக்கென்றால் சொன்னது பலிக்கும் என்பார்கள். பலித்துத்தான் போனது என் வாழ்க்கை வலித்துத்தான் நோகுது. வலிகளோடு போராடி துணியும் எண்ணங்களை வழிப்பறி செய்கின்றனர். ஏசலும் சில பூசல்களும் என்னை வழிமாற வைத்தது. வயிற்றுப்பாடு இல்லையெனில் வாழ்க்கைப்பாடு இல்லை. வலிகளோடு போராடி துணியும் எண்ணங்களை வழிப்பறி செய்கின்றனர். ஏசலும் சில பூசல்களும் என்னை வழிமாற வைத்தது. வயிற்றுப்பாடு இல்லையெனில் வாழ்க்கைப்பாடு இல்லை. அன்பை கூராக்கி அமுதை விஷமாக்கி என் நெஞ்சில் பசையான சொல்லாக்கி அணுவணுவாய் என்னை கொல்லும் சொல்லோ இவர்களுக்கு பிடித்தமானது. அன்பை கூராக்கி அமுதை விஷமாக்கி என் நெஞ்சில் வசையான சொல்லாக்கி அணுவணுவாய் என்னை கொல்லும் சொல்லோ இவர்களுக்கு பிடித்தமானது. எதை எதையோ பேசிய நாவுகள் என் வாழ்க்கையை நாராசமாக்கிய வஞ்சம் தீர்த்தவர்கள். யாரிடமும் தலைகுனியா வாழ்க்கையை வாழ வந்தவனோ வந்தவளோ தலைகுனிய வைத்து கைகொட்டி சிரிக்க வைத்தவர்களே, நீங்கள் நினைத்தது நடந்ததே இனிதாக.
திட்டி தீர்த்த வாய்களும் கொட்டி தீர்த்த வார்த்தைகளும் இன்று நிஜமானது. கேலி கூத்தாக்கப்பட்ட என் வாழ்க்கை. எதை எதையோ பேசிய நாவுகள் என் வாழ்க்கையை நாராசமாக்கி வஞ்சம் தீர்த்தவர்களே, யாரிடமும் தலைகுனியா வாழ்க்கையை வாழ வந்தவனோ வந்தவளோ தலைகுனிய வைத்து கைகொட்டி சிரிக்க வைத்தவர்களே, நீங்கள் நினைத்தது நடந்ததே இனிதாக. திட்டி தீர்த்த வாய்களும் கொட்டி தீர்த்த வார்த்தைகளும் இன்று நிஜமானது. கேலி கூத்தாக்கப்பட்டதே என் வாழ்க்கை. நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali Kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு கவிதையோடு நாளை சந்திக்கிறேன். அதுவரை பொறுத்திருங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.